திருத்துறைப்பூண்டி அருகே திருவலஞ்சுழி அருள்மிகு பெரியநாயகி அம்பாள் உடனுறை பிரம்மபுரீஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேகம் மிக விமரிசையாக நடைபெற்றது. அருள்மிகு பெரியநாயகி அம்பாள் உடனுறை பிரம்மபுரீஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேகம் அனுக்ஞ விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று வேத பண்டிதர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே திருவலஞ்சுழி கிராமத்தில் அமைந்துள்ள மூர்த்தி தலம் தீர்த்தம் மூன்றிலும் சிறப்புக்கு விளங்கும் ஒரு நாமம் ஒரு உருவம் ஒன்றும் இல்லாமல் எங்கும் நிலைத்த பேரின்ப பொருளாய் அவரைப் போலவே தோற்றம் இறுதியில்லாத நிரந்தர பொருட்களான ஆன்மாக்களாக்கிய நாம் இயற்கையாகவே இணைந்துள்ள ஆணவ இருளால் அறிவு மறைக்கப்பட்டு செயல்பட்டு வகையின்றி கல்போல் உயர்ந்த பேரின்ப நிலை எய்திட இறைவன் கருணையுடன் நாயன்மார்களால் போற்றி பாடப்பெற்ற சிவாலயங்கள் மத்தியில் இத்தலம் அமைந்துள்ளது. மேலும் ஏரண்ட மாமுனிவரால் வழிபட்ட தலம் இவரின் திருமேனி ஆலயத்தில் வழிபாட்டில் உள்ளது. மலைபாம்பும் ஒன்றும் இத்தலத்தை வழிபட்டு முக்தி பெற்றுள்ளது. தேவார தானமாகிய திருவலஞ்சுழியை போன்றே இத்தலத்திலும் காவிரியின் கிளை நதியாம் அடப்பாறு வளமாக சுழிந்து பாய்ந்து இவ்வூரின் பெயருக்கு பெருமை சேர்க்கிறது. திருக்கோவில் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களின் சீர்மிகு பொற்கால ஆட்சியில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு பி கே சேகர்பாபு அவர்களின் வழிகாட்டுதலின்படி இணை ஆணையர் இந்து சமய அறநிலையத்துறை நாகப்பட்டினம் பே குமரேசன், உதவி ஆணையர் இந்து சமய அறநிலையத்துறை திருவாரூர் பி சொரிமுத்து, மாவட்ட அறங்காவலர் குழுவினர்கள் நீடாமங்கலம் தலைவர் கல்யாணசுந்தரம், குடவாசல் உறுப்பினர் முத்துப்பிள்ளை, மன்னார்குடி அசேசம் ரவிச்சந்திரன், மன்னார்குடி பாளையூர் சீனி முருகேசன், திருவாரூர் ராஜேஸ்வரி மற்றும் கிராமவாசிகள் ஆன்மீக அன்பர்களின் பரிபூரண ஒத்துழைப்போடும் திருப்பணிகள் தொடங்கப்பட்டு இறைவன் அருளால் நிறைவு பெற்று சிவ ஆகம முறைப்படி மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தக்கார் ஆய்வாளர் மதி சரவணன், செயல் அலுவலர் சிங்கார வடிவேலு மற்றும் திருப்பணி உபயதாரர்கள் மற்றும் திருவலஞ்சுழி கிராமவாசிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அருள்மிகு பெரியநாயகி அம்பாள் உடனுறையும் அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகமானது சீரோடும் சிறப்போடும் அலுவலர்களையும் அனைவரையும் காவலர்களையும் மற்றும் தீயணைப்பு துறைகளையும் மற்றும் சுகாதார பணிகளையும் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளையும் மற்றும் சுகாதார பணிகளையும் அனைவரையும் வருக வருக.
ருத்ராய நமः. ஓம் சிவதத்தாய நமः. சிவதத்தாய விமதே விமான விமருத்ராய நமः. பூவத்ரே நமः. இட்டாதி ருத்ராட்யை நமः. உகாமிண்டாதிர்கே புஷ்ப.
மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் தரிசிக்குமாறு கேட்டுக் கொள்கிறோம். ஓம் நம சிவாய. ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கை திருமணி போற்றி, ஏகம்பத்துறை என்றான் போற்றி, பாகமும்.
மூர்த்தி பூர்வம் உபாம். ஓம் ஹ்ரீம் சிவதத்தாய நமः. சிவதத்தாதிபதியே ஓம் சிவதத்வாதிபதியே ருத்ராய நமः.
ஓம் தேவதாभ्यो நமः இது.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் திருவலஞ்சுழி கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற பெரிய நாயகி உடனுறை ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரருடைய திருக்கோயிலினுடைய குடமுழுக்கு விழா இன்றைய தினம் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பால் கொடுக்குறாங்க. அந்த பாலை கொடுத்த குழந்தை தன்னுடைய வாயின் வழியாக ஒரு சொட்டு பால் வயிறை அந்த அந்தனர் யாரோ கொடுத்த எச்சில் பாலை குடித்து விட்டார் என்று கம்பை எடுத்து அந்த குழந்தையை அடிக்க ஓங்குகின்ற நேரத்தில் யார் கொடுத்தார்கள் இந்த பால், யார் கொடுத்தாரு குடிச்சான்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய அந்த கம்பால் அடிக்கிற ஒரு நேரத்தில் யாரு சாமின்னு சொல்றப்ப அந்த குழந்தை அந்த சீர்காழியிலே கம்பீரமாக வீசிக்கூடிய ராஜகோபுரத்தை காமிக்குது.
இதற்கு இன்றைய தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதல்வருடைய ஆணைப்படி மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலினோடு இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திராவிட மாடல் அரசு மூவாயிரம் கோயில்களுக்கு திரு குடமுழுக்கு விழா நடத்துவது என்ற இலக்கை நோக்கி அந்த வகையிலே அந்த வரிசையிலே இந்த பழமை வாய்ந்த கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட இத்திருக்கோயில் அறுபது ஆண்டுகளுக்கு பின்னால் இன்றைய தினம் இந்த குடமுழுக்கு விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அங்க பாருங்க, அவங்க தான் கொடுத்தாங்க. அங்க பார்த்தா அந்த ரிஷப ரிஷபவாகன காட்சியில சுவாமி அம்பாள் தரிசனம் இருக்கிறார். அதுதான் தோடுடைய செவியன் விடையேறிய உருவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொருந்திய உள்ளம் கவர்கல்வன் ஏடுடைய மனதான் முனைநாள் பணிந்து ஏத்த அருள் செய்த சீருடைய பிரமாபுரம் மேவிய பெருமான் அவனன்றோ.
இந்த திரு திருக்கோயிலானது பல்வேறு புகழ்பெற்ற புகழ்பெற்ற பல அரிய அருள்களை வழங்கி வருகின்ற திருக்கோயிலாகும்.
பிரமாபுரம் சீர்காழி அவர் தான் கொடுத்தாரு, அந்த பெருமான் தான் கொடுத்தாரு.
இந்த கோயிலுடைய தனி சிறப்பு இந்த வெள்ளை விநாயகர் என்கின்ற அந்த விநாயகரை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு திருத்தலம்.
கையை காமிக்குது. அந்த பாட்டுக்கிற போது அங்கே ரிஷபவாகனத்திலே சுவாமி அம்பாள் தரிசனம் கொடுக்கிறார்.
அதோடு மட்டுமல்லாமல் ஏரண்டா முனிவர் என்பவர் இந்த திருத்தலத்திலே அருள்பாலித்து சுவாமிக்கு தவம் இருந்து அவருடைய தனி ஏரண்டா முனிவர் என்பவர் தவம் இருந்து வழிபட்டு காட்சியளித்த திருத்தலம்.
எல்லாம் போல அறுபத்தி மூணு நாயன்மார்கள் எவ்வளவு பெரிய பெரியவர்கள் எல்லாம் இந்த தமிழ்நாட்டிலே செய்திருக்கிறார்கள்.
இந்த திருத்தலத்திலே அவருக்கு தனி திருமேனி இருப்பது ஒரு சிறப்பு. தமிழகத்திலேயே ஒரு சில கோயில்களில் மட்டும்தான் ஏரண்டா முனிவருக்கு அந்த திருமேனி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே சோழ மன்னரால் அமைக்கப்பட்ட திருமேனி இந்த கோயிலில் இருப்பது மிகவும் ஒரு சிறப்பாக கருதப்படுகிறது. ஆகவே இந்த வலஞ்சுழி விநாயகரையும் நம்முடைய அருள்மிகு ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் அவர்களையும் வெள்ளை விநாயகரையும் வழிபட்டு இந்த பகுதி உடைய அனைத்து செல்வங்களும் விவசாயமும் சீரோடும் சிறப்போடும் பெறுவதற்கு அருள் புரிந்து வருகிறார்கள். இந்த திருக்கோயிலானது தமிழக அரசும் உபயதாரர்களும் இவ்வூர் கிராமவாசிகளும் வீரம் சிறப்போடு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு தந்திருக்கிறார்கள்.
அப்படி பெரியாகமத்தார் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் தான் இருநூத்தி எழுபத்தி ஆறு தமிழ்நாட்டில் இருக்கு, ஆந்திராவில்.
அவர்களுக்கு எங்களது விழாக்குழுவின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.